வணக்கம் என் பேர் சித்தார்த் நான் அடையாரில் இருக்கேன் நீங்க நெபிகள் நாயகத்தை பத்தி நிறைய விஷயம் சொன்னீங்க இப்போ அவங்க வாழ்க்கையினால அவங்க தோழர்கள்லாம் அவங்க நெபின்னு ஏத்து திருந்தாங்கன்னு சொன்னீங்க இப்ப அந்த மாதிரி வாழ்க்கை பார்த்தா இப்ப காந்தி கூட வாழ்ந்திருக்காரு அப்போ ஆனா அவங்க இப்போ கடவுளோட தூதரா நம்ம ஏத்துக்கல அதை தவிர அப்ப அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை தவிர வேற ஏதாவது அத்தாச்சு இருக்கா அவங்க கடவுள் தூதர்ன்றதுக்கு அருமையான கேள்விய சகோதரர் சித்தாவா சித்தாவர்கள் ரொம்ப அற்புதமான அழகான கேள்வி கேட்டாங்க அதாவது நபிகள் நாயகத்தினுடைய அந்த வாழ்க்கை தான் அந்த எளிமையான அடக்கமான வாழ்க்கை தான் இறை தூதர் என்பதற்கு ஒரே ஆதாரமா அப்படின்னு கேட்டால் அது மாதிரி நிறைய பேர் வாழ்ந்திருக்கிறாங்களேன்னு கேட்டாங்க அது மட்டும் ஆதாரம் இல்லை அதை விட பெரிய ஆதாரமெல்லாம் இருக்குது நபிகள் நாயகம் இறைவனுடைய தூதர் என்று சொல்வதற்கு பெரிய பெரிய சான்றுகள் எல்லாம் இருக்குது அதில் வேண்டாம் ஒரு ஒன்று இரண்டு சான்றுகளை நான் சொல்கிறேன் அவர் என்ன செய்தார் என்று கேட்டால் நான் கடவுளுடைய தூதர் என்று சொல்லி கடவுளிடமிருந்து தனக்கு வந்ததாக சொல்லி ஒரு செய்தியை மக்கள்கிட்ட தந்தார் வேதம் என்று சொல்லி குரான் என்று நாங்கள் சொல்கிறோம் இல்லையா இந்த குரான் வந்து இது என்னுடைய வார்த்தை இல்லை இது கடவுளுடைய வார்த்தை கடவுள் சொன்ன வார்த்தை எடுத்து சொல்லக்கூடியவனாக நான் உங்களிடத்தில் வந்திருக்கிறேன் என்று சொல்லி குரானை எங்களுக்கு இறைவனுடைய செய்தி என்று சொன்னார் இந்த தான் நபிகள் நாயகம் தூதர் என்பதற்கான அசைக்க முடியாத பெரிய நிறுவனம் நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆறாவது நூற்றாண்டுல வாழ்ந்த நபிகள் நாயகம் காலத்தில் இந்த வாணிகளை பற்றி அறிவியலை பற்றி எந்த மாதிரியான வளர்ச்சி இருந்திருக்கும் தெரியும் நபிகள் நாயகத்துக்கு பின்னாடி தான் கலிலியோ கூட பூமியை உருந்தேண்டார் அவர் என்ன பாடுபட்டார் நீங்கள் அறிஞ்சு வச்சிருக்கீங்க அப்ப நபிகள் நாயகத்துடைய காலத்தில் அறியாத மக்கள் நிரம்பிய அந்த காலத்தில் ஒரு அறிவும் இல்லாத ஒரு சமுதாயத்தில் தான் இவர் வந்து இந்த வேதத்தை கொண்டு வர்றார் அந்த வேதத்தை எடுத்து இன்னைக்கு புரட்டி பார்த்தால் இருபதாம் நூற்றாண்டில் வாழக்கூடிய ஒருவன் எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் ஆய்வு செய்வதற்குரிய வசதி வாய்ப்புகளையும் பெற்றிருக்கக்கூடிய ஒருவன் எதை கண்டுபிடிச்சு சொல்லுவானோ அத ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அவர் மந்திரத்தில் மனிதர் என்ற நிலையில் அவரால் சொல்லவே முடியாது அந்த காலத்தில் இருந்த அறிவை கொண்டு அந்த காலத்தில் இருந்த வசதிகளை கொண்டு அவருக்கு இருந்த கல்வி தகுதியை கொண்டு ஏன் கல்வி தகுதி அவருக்கு எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாது வாசித்து தான் காட்டினார் புராண மற்றவர்கள் தான் இறுதி கொண்டார்கள் கேட்டவர்கள் அப்ப அவருக்குரிய கல்வி தகுதியை கொண்டு சொல்லி இருக்கவே முடியாத பல செய்திகளை திருமறை குரானில் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் அவர் வார்த்தை இல்லைன்னு விளங்கணும் ரெண்டு நம்ம வரணும் முதல்ல செய்திகள் நீங்க பாருங்களேன் விண்வெளிக்கு பயணம் போறோம் இந்த விண்வெளி பயணம் என்பது இந்த காலத்துல நம்ம சாதாரணம் எல்கேஜிலே தெரிஞ்சிருவோம் அவர் தான் சந்திர மண்டலத்துக்கு போறதுங்கிறது அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது தெரியும் ஆனால் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இதை பத்தி சிந்திக்க முடியுமா முடியாது நபிகள் நாயகத்துக்கு வந்த அந்த திருமலை குரானில் மனிதர்களை நோக்கி குரான் பேசுகிறது என்ன பேசுகிறது மனிதர்களே உங்களுக்கு இயலுமானால் இந்த வானம் பூமியுடைய பல குரோல்களுக்கு பல கோலங்களுக்கு நீங்கள் செல்லுங்கள் நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள் ஆனால் செல்வதற்கு ஒரு பவர் ஒரு ஆற்றலை நீங்கள் உருவாக்கிக் கொள்ளுங்கள் லா ஒரு பவரை உருவாக்கி கொண்டுதான் நீங்கள் செல்ல முடியும் ஒரு பவர் ஒன்று இருக்கிறது அந்த பவரை சக்தியை நீங்கள் கண்டுபிடித்து அதன் பிறகு நீங்கள் வானம் பூமியுடைய எல்லா கோள்களுக்கு எல்லா பகுதிகளுக்கு நீங்கள் பிரயாணப்படுங்கள் அப்ப விண்வெளி பயணம் சாத்தியம் என்று மாத்திரம் சொல்லல அதுக்கு கட்டளையும் போடக்கூடிய அந்த காலத்தில் சொல்ல முடியுமா இதை பூமி தட்டை நினைச்சுக்கிட்டு இருந்தவன் அந்த காலத்தில் ஒவ்வொருத்தனும் தான் வாழ்ந்த ஊர் தான் உலகம் நினைச்சுக்கிட்டு இருந்தான் அமெரிக்காவையே கண்டுபிடிச்சாங்குறோம் அப்படின்னா என்ன அர்த்தம் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாருன்னா இருக்கிற அமெரிக்கா உலகத்துக்கு தெரியலை இவரவே கண்டுபிடிக்கிறார் அப்படிதான் அந்த காலத்தில் மனிதன் இருந்தான் இவரு அந்த மாதிரியான காலத்தில் வாழ்ந்தவர் என்ன பண்றாரு சந்திரனுக்கே போகலாங்கிறாரு அதுக்கு ஒரு பவர் இருக்குது சக்தி அந்த சக்தியை உண்டாக்கிக் கொண்டு போகலாம் அப்படிங்கிறாரு அவருடைய வேதத்தில் குரானில் அப்படி இருக்குது அது மாத்திரம் சொல்லல இன்னொரு இடத்துல சொல்றாரு ஒரு போனா எப்படி அனுபவம் இருக்கும் சந்திரனுக்கு பயணம் மேற்கொண்டால் நமக்கு என்ன மாதிரியான அனுபவம் கிடைக்குமோ அந்த அனுபவத்தை அவரே போயிட்டு வந்த மாதிரி சொல்றாரு எப்படி சொல்றாரு யார் ஒருவன் தவறான வழியிலே செல்கிறானோ குரான் ஒரு வசனம் இது அவனுடைய இதயம் சுருங்கி விடுகிறது இதயம் வந்து சுருங்கி போயிடுதான் எந்த மாதிரி சுருங்கி விடுகிறது என்று சொன்னால் கண்ணமா எஸ் அது விண்வெளியிலே மேலேறி செல்வானே அவனுடைய இதயம் சுருங்குவது போல சுருங்கி விடுகிறது விண்வெளியில போனா இதயம் வந்து சுருங்கி போயிருது அதாவது அந்த மூச்சு விடுறது திணறல் ஏற்படுது அந்த மாதிரி சுருங்கி விடுகிறது திணறி விடுகிறது என்று சொல்லி அவர் விண்வெளியில போனால் என்ன மாதிரியான அனுபவம் இருக்குமோ அதை அன்றைக்கு சொல்றாரு இன்றைக்கு இதெல்லாம் உங்களுக்கு சாதாரணமா தெரியலாம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இதை ஒருவருக்கு சொல்ல முடியுமா அதுதான் நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் அதே மாதிரி அவருக்கு வழங்கப்பட்ட அந்த திருக்குறான்ல பூமி உருண்டை என்ற கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது பூமி மாத்திரம் இல்ல எல்லா கோள்களும் உருண்டை என்று சொல்லப்பட்டிருக்கிறது உருண்டை என்று மாத்திரம் ஒன்றை ஒன்று எல்லா கோள்களும் தத்தமது பாதையிலே நீந்தி கொண்டிருக்கின்றன சுழன்று கொண்டிருக்கின்றன உருண்டை என்று சொல்றாரு ஒவ்வொன்றும் தன்னுடைய பாதையில் நீந்திக்கிட்டு சுழல்வது வேற நீந்துவது சுழல்வது என்றால் தன்னைத்தானே சுத்துவது நீந்துவது என்றால் பெயர்ந்து போவது எல்லா கோள்களுக்கும் இந்த ரெண்டு இயக்கமும் இருக்குது சுழற்சியும் இருக்கிறது சுற்றுதலும் இருக்கிறது அப்ப எல்லா கோள்களுமே அப்படி சுழன்று கொண்டிருக்கின்றன என்ற ஒரு தத்துவத்தை திருக்குறான் மூலமாக அவர் உலகத்துக்கு சொல்றார் அதே மாதிரி இன்றைக்கு வந்து நம்ம பார்க்கிறோம் கடல் கடல்களை பத்தி ஆய்வு பண்றாங்க பாருங்க கடல் கடல்கள் இருக்குல்ல பல கடல்கள் இருக்கு செங்கடல் கரங்கடல் பல மாதிரி கடல் இருக்கு இந்த கடல்களை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்யறாங்க ஆய்வு செஞ்சு பார்த்தாங்கன்னு சொன்னா ரெண்டு கடல்கள் ஒட்டிக்கிட்டு இருக்கும் சில இடத்துல மூணு மூணு கடல்லாம் சங்கமம் ஆயிருக்கும் கன்னியாகுமரிக்கு போனா மூணு கடல் நீங்க பார்க்கலாம் மூன்று கடல்கள் இப்படி கடல்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது பார்த்தா சேர்ந்து மாதிரி தெரியும் ஆய்வு செஞ்சு பாத்தீங்கன்னா அந்த கடல் இந்த கடலுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும் ஒட்டாது எண்ணெயில தண்ணி மாதிரி தான் எண்ணெயுடைய தண்ணீரை போட்டு கலந்து குளுக்கு குழுந்து குழுக்கினாலும் எண்ணெய் மேல தண்ணி கீழே தான் நிற்கும் அந்த மாதிரி கடல்களை ஆய்வு பண்ணி பார்க்கிறார்கள் இதனுடைய உப்பு வேற அதனுடைய உப்புடைய அளவு வேற இதனுடைய அடர்த்தி வேற அதனுடைய அடர்த்தி வேற இதுல கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவு வேற அதுல கிடைக்கிறது வேற என்றெல்லாம் அப்படி வேறுபடுத்தி ஆய்வு செய்து இன்றைக்கு சமீபத்தில் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இத வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு வந்து சொல்ல முடியுமா அன்றைக்கு இருந்த அறியாமை காலத்தில் வாழ்ந்த ஒருவரால் சொல்ல முடியுமா சொல்றாரு அவர் எப்படி சொல்றாரு மரஜல் பஹரை எல்சக்கையான் குரான் தமிழ்ல வந்து நீ படிச்சு பார்க்கலாம் அப்படியே மூக்களை விரல வச்சிருவோம் எப்படி இவருக்கு இது சாத்தியமாச்சு ஒண்ணு இவர் இருபதாம் நூற்றுல வாழ்ந்து இருக்கணும் இல்லன்னா இறை தூதர தான் இருக்கணும் ரெண்டுல தான் இவர் சொல்ற இந்த செய்தியை பார்த்தா அவர் இருபதாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவரா இருக்கணும் இல்லன்னா இது உலகத்தை எல்லாம் படைச்சு பரிபாலிக்கிற கடவுளுடைய வார்த்தையா இருக்கணும் கடவுளுக்கு இதெல்லாம் தெரியும் என்ன சொல்றாரு மரதல் பஹ்ரைன் எல் தக்கியான் பைனஹுமா பர்சகுல் லாயபுகியான் இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்றன ரெண்டு கடல்கள் சங்கமிக்கின்றன ரெண்டுக்கும் இடையே ஒரு திரை இருக்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை இருக்கிறது ஒன்றோடு ஒன்று கலந்து விடுவதில்லை ஒன்றோடு ஒன்று சேர்ந்து விடுவதில்லை சொல்லுது இப்படி ரெண்டு கடலும் சேர்ந்து இருந்து ஒரு திரை இருக்கு தடை இருக்குங்கிறத வந்து அவர் கடல் பயணம் மேற்கொள்ளாத முகமதுக்கு எப்படி தெரியும் அவர் கடல் பிரயாணமே செஞ்சதில்லை கடல் பிரயாணம் கப்பல் பிரயாணம் அவர் ஒட்டக தவிர கடல் பயணம் மேற்கொண்டதில்லை கடல் பயணம் செய்யாதவர் கடலை பற்றி சொல்கிறார் எதை சொல்றாரு இருபதாம் நூற்றாண்டில் வாழக்கூடிய கண்டுபிடிப்பாளர்கள் என்ன சொல்வார்களோ அதை சொல்கிறார் அப்ப இதையெல்லாம் பார்க்குறோம் ஒரு மனிதன் கருவுல உருவாகுறான் கருவுல என்னென்ன ஸ்டேஜ் இருக்குங்கிறத இன்னைக்கு ஸ்கேன் பண்ணி பாத்திர முடியும் அன்றைக்கு சொல்ல முடியுமா சொல்ல முடியாது ஆனா அவருடைய அவர் எதை கடவுள் வேதம்னு சொன்னார் அதுல ஒவ்வொரு மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஜ் என்ன பொசிஷன்ல இருக்கும் என்ன நிலையில இருக்கும் என்று ஆய்வு செய்து சொன்ன மாதிரி இன்றைக்கு விஞ்ஞானி என்ன சொல்றானோ அத அன்னைக்கு சொல்லியிருக்காரு மாரிஸ் புகையில் ஒரு பெரிய அறிஞன் இது ஆய்வு பண்ணிட்டு விஞ்ஞான ஒளியில் பைபிளும் குரானும் ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறான் பெரிய புத்தகம் அவன் ஆச்சரியப்படுறான் அவன் இஸ்லாத்தை நோக்கி வராவிட்டால் கூட அவன் கிருத்துவனா இருந்தா கூட அவன் என்ன சொல்றான் அறிவியல் உரசி பார்த்தால் குரான்ல ஒண்ணு கூட என்னால வந்து அறிவியலுக்கு முரண்டு சொல்ல முடியாது அப்படிங்கிறது அப்ப இந்த குழந்தை கரு வளர்ச்சியில இருந்து மழை பெய்யுறதில் இருந்து என்ன மாதிரி மழை பெய்யுது மழை பெய்கிறது தாவரங்கள் உற்பத்தி ஆகுறதுல இருந்து நூற்றாண்டு போனாலும் பொருந்தும் அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் அவருடைய வேதத்தின் ஒவ்வொரு வரிகளும் வார்த்தைகளும் அமைந்திருக்கின்றன இன்னும் ஒரு ஒரு சுவாராசியமான ஒரு செய்தியை கூட நான் சொல்லலாம் இப்ப நம்ம தேன் இருக்கிற தேன் தேனுக்கு நல்ல மருத்துவ குணம் இருக்குன்னு நீங்கள் சொல்றாங்க குரான் அப்படி சொல்லுது தேனு வந்து மருத்துவ குணம் முடியாது அது குரான் சொல்லுது அதில் பிரச்சனை அது எல்லாரும் சொன்னதுதான் இது அந்த காலத்தில் சித்தர்களே சொல்லி தான் வச்சிருக்கிறாங்க ஆனா தேன் எப்படி உருவாகுதுங்கிறத பத்தி நிறைய பேருக்கு தெரியாது இங்க வந்திருக்கிற மக்கள்ல கூட நிறைய பேருக்கு தெரியாது என்ன நினைச்சு வச்சிருக்காங்க தேனு வந்து தேனீக்கள் வந்து எடுத்துக்கிட்டு போய் நமக்காக அந்த தேன் கூட்டில் சேர்த்து பக்கியது நம்ம போய் எடுத்துட்டு வரணுங்கிறாங்க அப்படி கிடையாது உண்மையில தேன் என்ன தேனீக்கள் வந்து பூக்கள்ல இருக்கக்கூடிய குளுக்கோஸ் சாப்பிடத்தான் செய்யுது உங்களுக்கு ஒன்னும் சேர்த்து வைக்கல அது சாப்பிட்ட பிறகு அது கழி கழிவு நம்ம அதான் அதனுடைய மலங்கழிக்கிறோம் தேனி என்பது இந்த இருபதாம் நூற்றாண்டு கண்டுபிடிப்பு எடுக்குதுங்க அந்த குளுக்கோஸ் உள்ள போன உடனே அதை பண்ணக்கூடிய கூடிய இருக்குது நம்ம வெள்ளை சோத்த செஞ்சாலும் மஞ்சள் வெளியே வருதுல்ல அது மாதிரி தான் உள்ளக்க மிஷின் வச்சிருக்கிற கடவுள் வச்சிருக்காரு அந்த தேனிக்கு உள்ள உள்ள மிஷின் என்ன பண்ணுதுன்னா குளுக்கோஸ் அப்படியே மாத்தி நமக்கு சாப்பிடுறதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு கழிவு பொருளாக வெளியே தள்ளுது வாயிலிருந்து தேன் வரல தேனியுடைய வாயிலிருந்து தேன் வரல தேனியுடைய மலப்பாதை பேக் சைட்ல இருந்தா வருது கழிவுதான் தேன் நம்ம ருசியா குடிக்கிறோம் இது எப்போ கண்டுபிடிக்கிறோம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை கண்டுபிடிக்கிறோம் பெருசாக்கி தேனை தேனிய என் சைஸுக்கு பெருசாக்கணும்னு வைங்க அப்ப எங்க இருந்தது கண்டுபிடிச்சிடலாம்ல அந்த மாதிரி தேனியை பெருசாக்கி அது எங்கிட்டு இருந்தா இது வருதுன்னு பார்த்தான்னு சொன்னா கரெக்டா தெரியுது இப்படித்தான் வருது இத ஐம்பது வருஷம் தான் ஆகுது இதன் உலக மனுஷன் கண்டுபிடிச்சு சின்ன உருப்படியா இருந்தாலும் கண்டுபிடிக்கல அதுக்கு முந்தைய வரைக்கும் வாயில வருது வாயில வருதுன்னு சொல்லிட்டு இருந்தான் இது சொல்ல முடியுமா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சரியத்திலே ஆச்சரியம் தேனீ தேனின்னு ஒரு அத்தியாயம் இருக்கு குரான் தேனி என்ற பெயர்லயே அதில் சொல்லப்படுது பாருங்கள் எஹ்ருஜுமின் புத்தூனிஹா சராபுன் முகுத்தலிபுன் அல்வானுகு இது அரபி டெக்ஸ்ட் இதுக்கு என்ன அர்த்தம் தேனீக்களின் வயிற்றிலிருந்து வெளியேறுகிறது வாயிலிருந்து இல்ல புத்தூனி என்றால் வயிறு அரபு நாட்டுக்கு போன இந்து சகோதரர்கள் இருந்தால் கூட தெரியும் வத்தனி என்றால் வயிறு அதனுடைய பன்மை தான் புத்தூன்கிறது எஹ்ருஜுமின் புத்தூனிஹா அதனுடைய வயிற்றிலிருந்து வெளிப்படுகிறது ஷராபுன் முகுத்தலிபுன் அல்வானுகு பலதரப்பட்ட நிறங்களை கொண்ட ஒரு மதுரமான பானம் வயிற்றிலிருந்து வெளிப்படுகிறது வாயிலிருந்து வெளிப்படல இப்படி சொல்ல முடியுமாங்க அதை படிக்கிறோம் இதெல்லாம் சில எடுத்துக்காட்டுகள் குரான்ல உள்ள அறிவியல் உண்மைகளுக்கு என்ற தனியாக மூன்று மணி நேரம் ஓடக்கூடிய ஒளிநாடா இருக்கிறது கேசட் இருக்கிறது நீங்க அதுல பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய செய்திகள் சொல்லி இருக்கிறோம் அதுவே தலைப்பாகிவிடக்கூடாது இப்ப நான் உங்களை சொல்லுவது என்ன என்று கேட்டால் தமிழில் திருக்குறான் வந்திருக்கிறது நீங்கள் படித்து பாருங்கள் அதுல உள்ள ஒரு விஷயம் இது இந்த நூற்றாண்டுக்கு பொருந்தாது இந்த விஷயத்தை பத்தி குரான் தப்பா சொல்லுது குழந்தை பிறக்கிறது பத்தி தப்பா சொல்லுது மழை பெய்ய பத்தி சொல்ற தப்பு பூமி சூரியன் சந்திரன் என்னுடைய இயக்கங்களை பத்தி சொல்ற தப்பு காற்றை பத்தி சொல்ற தப்பு என்று ஒன்று கண்டுபிடிங்க பார்ப்போம் ஒன்னே ஒன்னு ரொம்ப வேணாம் ஒன்றே ஒன்று இந்த இருபதாம் நூற்றாண்டு அறிவியலுக்கு எதிரானது சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் அந்த அறியாமை காலத்தினுடைய வாழ்ந்த முகமது சொல்றாருன்னா அதான் நாங்க பாக்குறோம் இவருக்கு இப்படி இதெல்லாம் தெரியும் அந்த காலத்து மக்களுக்கு வந்து அவருடைய நன்னடத்தை மட்டும்தான் ஆதாரமா இருந்துச்சு இந்த காலத்துல எங்களை பொறுத்த வரைக்கும் நன்னடத்தை பிளஸ் அவர் தான் வேதம் இன்றைக்கு எழுதினால் ஒவ்வொரு மனுஷன் எழுதின புத்தகத்தை நீங்க திருத்திக்கிட்டு இருக்கிறாங்க பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் உண்டாக்கின அரசியல் சட்டமே எண்பது முறை திருத்தி பத்தாவதுன்னு சொல்லி மறுபடி திருத்தருக்கு குழு போட்டாங்க எண்பது தடவை ஏற்கனவே திருத்தி அதுவும் பத்தலையா இன்னும் ஐம்பது வருஷம் ஒரு நூல் நிக்கல பாத்தீங்களா ஐம்பது வருஷத்துக்குள்ள எவ்வளவு திருத்தங்கள் தேவைப்படுது திருத்தாம வச்சிருக்கிறது வேற விஷயம் திருத்தங்கள் தேவைப்படுது இல்லையா இதுக்கு தேவைப்படலையே இது இந்த திருத்த ஆவணு இந்த கால சரிப்படாது அதனுடைய சட்டமோ கொள்கையோ கோட்பாடோ அறிவியலை பற்றிய உண்மைகளோ எதுவும் திருத்த தேவையில்லை இப்படியான ஆதாரங்களை வைத்துத்தான் அவர் கொண்டு வந்தது இறை செய்தி என்றால் இறை செய்தியை கொண்டு வந்தவர் இறை தூதர் அது கடவுள் செய்தியா இருக்கணும் இல்லன்னா நபிகள் நாயகம் இந்த நூற்றாண்டுல வாழ்ந்தாருன்னு சொல்லணும் இந்த நூற்றாண்டில் வாழவில்லை என்று சொல்லிவிட்டால் அவர் அற்புதமா வந்துச்சு அவரே கடவுள் இல்லைன்றாரு அவர் கடவுளா இருக்கணும் இல்லைன்னா அவர் நான் கடவுள் இல்லைன்றாரு நான் மனுஷன்ட்டாரு கடவுள் தூதர்ன்றாரு அப்ப நம்ம இறை என்பதற்கு வேற என்ன புரூஃப் வேணும் அதான்